அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் கொடுக்க ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சுக்ரனுடைய ஆட்சி வீட்டில் சூரியன் சுக்ரன் குரு ஆகிய மூன்று கிரகங்களோடு இணையும் புதனால் கன்னிராசிக்கு ஏற்பட போ நிஷ்கல யோகம் என்ன குறிப்பா இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜோதிடத்தில் புதனை வித்தை காரகன் வித்யா காரகன் என்று சொல்வார்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள் அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்கும் ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர் கல்வி கலை வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம் எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதன் அனுகிரகம் வேண்டும் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண் கூட பார்க்கிறோம் நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் புதன் ஒரு விசித்திரமான கிரகம் செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகமாகும் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி கண்ணியில் உச்சம் பெறுகிறாரு மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு அறிவு ஞானம் இரண்டுக்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாகிறாரு அப்படிப்பட்ட புதனை எப்படி வணங்குவது என்று பார்க்கும் போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம் நவக்கிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டி கொள்ளுங்கள் வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வாரு அது மட்டுமில்லாமல் எண்ணற்ற நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடியவர் புதன் பகவான் அது மட்டுமில்லாமல் அரசனுக்கே அறிவை கூறி ஆட்சியை வழிபடுத்தும் சக்தி தருவது புதன் கிரகம் நவ கிரகங்களில் கல்வியை உயர்த்தி வழங்கும் கிரகமான புதன் கிரகம் விளங்குகிறது ஒருவரது ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் அறிவிலும் புத்தி கூர்மையிலும் சிறந்து விளங்குவார் அவரை உலகமே திரும்பி பார்க்கும் எந்த நேரமும் கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் பேச இவர்களை சுற்றி எப்போதும் அரசனுக்கே அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தும் சக்தியை தருவது புதன் கிரகம் ஒருவர் ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த நபரிடம் ஆலோசனை கேட்க பலரும் காத்திருப்பார்கள் அந்த நபர் மருத்துவம் ஜோதிடம் இசை ஆயக்கலை கைக்கடிகாரம் மோட்டார் தொழில் நுட்ப அறிவு போன்றவற்றில் ஞானமுடையவராக இருப்பார்கள் புதன் கிரகம் ஒருவருக்கு கவர்ச்சி நிறைந்த கம்பீர தோற்றம் தந்து அவரை வசீகரிக்க வைக்கும் பிறரால் முடியாத வேலைகளை கூட புதன் யோகம் பெற்றவர்கள் எளிதாக செய்து விடுவார்கள் கணித சாஸ்திரம் சாஸ்திரம் கணினி துறையில் சிறப்புற்று விளங்குவார்கள் நாட்டு வைத்தியம் செய்பவராக இருந்தால் கைராசியானவர் என்ற பெயர் எடுப்பார்கள் புதன் யோகம் அல்லது உச்சம் பெற்றவர்கள் நவபாஷாணம் மற்றும் ரசவாத கலைகளிலும் யோக மற்றும் தியான கலைகளிலும் வல்லுநராக இருப்பார்கள் மிகப்பெரிய அங்காடிக்கு அதிபதியாகவும் வாய்ப்பு புதனால் வரக்கூடியதுதான் நினைத்ததும் கவி பாடும் இலக்கிய அறிவு போன்றவற்றை தருபவரும் புதனே கோவில்களில் இருக்கும் சிற்ப வேலைபாடுகளுக்குரிய அறிவை தருபவரும் புதன்தான் புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் மேஜிக் மற்றும் வேடிக்கை நிகழ்வுகளை நடத்துபவராக இருப்பார்கள் ஒருவர் பல ஆண்டுகளாக பத்திரிகை தொழிலில் முதன்மை பெற்றவராக திகழும் புதனே காரணமாக இருக்கிறாரு இனி புதன் கிரக பாதிப்பால் உண்டாகும் நோய்களைப் பற்றி பார்க்கலாம் நமது உடலில் தலை முதல் பாதம் வரை கடைசி செல்லும் நரம்புகளுக்கு எல்லாம் ஒட்டுமொத்த அதிபதி புதனே ஆகும் நரம்புகளில் ரத்தம் உறைவதும் இரத்த கசிவுக்கும் புதனே காரணமாக இருக்கிறாரு தலைக்கு மேல் ரத்தம் குறைந்தாலும் அதிக ரத்தம் சென்றாலும் அதற்கும் புதன்தான் காரணம் வலிப்பு நோய் கை கால் முடக்க மனநல பாதிப்பு திருநங்கையாக மாறுதல் ஏற்பட வழி தாய் மாமன் வழி பரம்பரை நோய்கள் வருவது போன்றவற்றிற்கு புதனே மாசுக்களால் ஏற்படும் நோய்கள் அலைச்சலால் ஏற்படும் நோய்கள் வாயு தொல்லைகளால் தசை பிடிப்பு அல்லது நரம்பு இழுத்து பிடிப்பது போன்றவற்றிற்கு புதனே பொறுப்பு தனிமையில் சுய இன்பம் காணும் ஆவலை தூண்டும் கிரகம் புதனாகும் ஓரின சேர்க்கைகள் மூலம் உண்டாகும் நோய்கள் பறவைகள் மற்றும் வளர்ப்பு மூலம் உண்டாகும் நோய்கள் விஷவாயு தாக்கி கை கால்கள் செயலிழப்பு மற்றும் மூளைச்சாவு அறிவுறிக்கும் புத்திக்கும் தெரிந்தே செய்யும் செயல்களால் வரக்கூடிய நோய்கள் அனைத்திற்கும் புதனே காரணமாக திகழ்கிறாரு ஜாதகத்தில் புதன் தரும் பலன்கள் என்ன என்று பார்க்கும் போது புதன் கிரகம் தனது பகை ராசியான கடகத்தில் நின்றிருந்தால் நரம்பு தளர்வு பக்கவாதம் முடக்குவாதம் போன்ற நோய்கள் வரலாம் புதன் நீச்ச ராசியான மீனத்தில் இருந்தால் வாயு தொல்லையால் கை கால் பிடிப்பு இருக்கும் ஞாபக சக்தி குறை தலை ஊச்சி பகுதியில் வழி இருக்கும் புதன் பகை கிரகமான சந்திரனுடன் இணைந்து எந்த ராசியில் இருந்தாலும் அந்த நபருக்கு திக்குவாய் ஏற்பட வாய்ப்புண்டு காலநிலைக்கு ஏற்றவாறு தொற்று நோய்கள் வரலாம் போதை வஸ்துக்களால் நோய்கள் வரக்கூடும் புதன் பகை கிரகமான சந்திரனின் நட்சத்திர பாதத்தில் நின்றிருந்தால் இந்த ஜாதகர் உடலில் கெட்ட நீர் சேரும் எந்த நேரமும் எதையாவது யோசித்துக் கொண்டே இருப்பதால் புத்தி சுவாதீனம் இல்லாதவர் போல நடந்து கொள்வார்கள் அடிக்கடி தலைவலி வரும் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட புதன் பகவான் முக்கிய மூன்று கிரகங்களோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்து தன குடும்பாதிபதி சுக்ரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் இந்த கஷ்டத்தையும் தரமாட்டாருங்க இந்த வார இறுதியில் அவர் தனது சொந்த ராசியான பாக்கியஸ்தானத்திற்கு வருவது அங்கே சூரியன் குருவோடு இணைவது குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதும் நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் காத்திருந்த சில நல்ல செய்திகள் உங்களுக்கு ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட சுக்ரபலத்தால் குறையுங்க ஆறாம் உள்ள சனி உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்வாருங்க பகை உணர்வை குறைப்பாருங்க அதே போல் உங்களுக்கு தாமதத்தை நீக்குவாருங்க வேலைக்காரர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க அலுவலகத்தில் உங்களுக்கு கீழே பணிபுரிபவர்கள் உங்களுடைய யோசனையை மேற்கொண்டு நடப்பார்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாய் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவுபடுத்துது இருந்தாலும் கண்ணிராசினேயர்கள் இந்த தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் சர்ப்ப கிரகமான கேது இருப்பதாலும் ராகுவும் செவ்வாயும் இணைந்து கேதுவை பார்ப்பதாலும் நீங்களாக எந்த சிக்கலையும் குடும்பத்தில் வரவழைத்துக் கொள்ள கூடாதுங்க அவசரப்பட்டு வார்த்தைகளை கொடுத்துவிட்டு அதை விவகாரம் ஆக்கிவிடக்கூடாதுங்க குழப்பங்கள் அவ்வப்பொழுது சூழ்நிலைகளை ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் கேது உண்டாக்குவார் என்பதால் முன் யோசனையோடு காரியங்களை செய்யுங்க அப்படி செய்யும் போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல வெற்றி கிடைப்பதற்கான அதிகம் இருக்குது அது கேது இருப்பதால் ஆன்மீக சம்பந்தமான நாட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமை உங்களுக்கு மிக மிக அவசியம் கன்னிராசினியர்களுக்கு இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய திறனங்கள் கிரக ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வீட்டிற்கு அருகாமை பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்